நல்ல சினிமாவை பார்க்க கற்றுக்கிட்டோன்னா நமக்கு சினிமா அடிமைத்தனமே இருக்காது. சினிமாவுக்கு நம்ம அடிமையாக மாட்டோம். அடிமையாகணும்னா சினிமா அடிமைத்தனத்துலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா நல்ல சினிமாக்கள் எங்கே இருந்தாலும் பாருங்கள். தமிழில் இருந்தால், அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச மொழியில் இருந்தால் பாருங்கள். அதாவது சினிமாவுக்கு அடிமையானவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மொழி தெரியாமல் கூட அந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் பார்க்க வேண்டாம். அதாவது மொழி தெரியாமல் பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க தான் ஒரு நடிகருக்கு ரசிகராக இருந்து அந்த நடிகரோட அவர் வெளியிடுற எல்லா படத்தையும் வந்து முட்டு கொடுத்துட்ருப்பாங்க, அது ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக. அப்படிலாம் இல்லாமல் நல்ல படத்துக்கு ரசிகராக இருங்க. எந்த ஒரு நடிகருக்கும் ரசிகராக இருக்காமல் நல்ல படத்துக்கு, அப்புறம் நல்லா நடிக்கிற ஒரு நடிகருக்கு ரசிகராக இருக்கலாம். அதோட அந்த படத்தோடு அது முடிஞ்சு போச்சு. இன்னொரு படம் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சால் மட்டுமே பாருங்கள். ஃபஸ்ட்டு ஷோ போய் பார்க்குறது, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு தெரியாமல் மொதல் ஷோவில் போய் உட்காந்து பார்க்குறது. முதல்ல நல்லா என்ன ரிவ்யூ என்ன சொல்கிறாங்க, அந்த படத்தை பற்றி என்ன சொல்கிறாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னால் மட்டுமே பாருங்கள். நல்லா இருக்குது, கன்ஃபார்மாக நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா தேட்டரில் போய் பார்க்கலாம். ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வந்து வீட்டிலே டிவிலே பார்க்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம வந்து நல்லா ரசிக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சினிமாவுக்கு அடிமையாக வேண்டிய அவசியமே இல்லை. மொக்க படத்தெல்லாம் பார்க்கவே கூடாது. நல்லா நல்லா இல்லையா அப்போ அந்த படத்தை பார்க்கவே கூடாது. அது மாதிரி அது நேரம் வேஸ்ட்டு. சினிமாவுக்கு அடிமையானவங்க தான் அந்த மாதிரி மோசமான படத்தெல்லாம் பார்த்துட்ருப்பாங்க. மோசமான படம் திரும்ப திரும்ப ஒரு படம் போர் அடித்து சும்மா உட்காந்து பார்த்துட்ருப்பாங்க. அப்படிலாம் இல்லாமல் அது நம்ம ஒரு நேரத்தை செலவழிக்கிறோமா, அப்போ அதில் ஒரு நியாயம் இருக்கணும். உண்மையிலே ஒரு காரணம் இருக்கணும். நம்ம ஒரு நேரத்தை நம்ம வந்து ஒரு இதில் செலவிடுறோம் அப்படின்னா அது நமக்கு பிடிச்சிருக்கணும். அதில் ஏதாவது நியாயமான காரணம் இருக்கணும். அந்த படம் நல்லா இருக்கணும். அப்போ தான் அந்த படத்தை பார்க்கணும். ஒரு படம் நல்லா இருக்கான்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு பார்க்கணும். நல்லா இருந்தால் பார்க்கணும். ஒரு தெரிஞ்சுக்கிட்டு நமக்கு அது பிடிக்காமல் போகலாம். பிடிக்கலைன்னா அது அப்புறம் நான் பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சினிமாவுக்காக நம்ம செலவிடுகிற நேரத்தை அந்த மாதிரி செலவிடணும். நல்ல படங்களை மட்டுமே பார்க்க வேண்டும் என்கிற உறுதி இருந்து விட்டால் நம்ம சினிமாவுக்கு அடிமையாக மாட்டோம். ஏன்னா இங்கே நல்ல படங்கள் நிறைய இருக்குது. ஆனால் எல்லா படமும் தமிழில் இருக்குதான்னு சொல்ல முடியாது. வெவ்வேறு மொழிகளில் இருக்கலாம். ஆனால் தமிழில் இருக்கணும்ல, நமக்கு தெரிந்த ஒரு மொழியில் இருக்கணும்ல. அப்போ இருந்தால் தான் பார்க்க முடியும். அதுவேவும் தேடிக்கிட்டும் இருக்க முடியாது. நம்ம அப்படி இருக்குதான்னு நம்ம தேடிக்கிட்டும் இருக்க முடியாது. நல்ல படங்கள் தமிழில் இருந்தால் பார்க்க, நமக்கு தெரிஞ்ச மொழியில் இருந்தால் பார்க்கலாம். இல்லைன்னா மோசமான படத்தெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை மட்டும் உருவாக்கி அப்போ நல்ல ரசனையை வளர்த்து கொள்ள வேண்டும். நல்ல ரசனை இருந்தால் நாம் தப்பிச்சிடலாம். சும்மா ரசனை இருக்காமல், ரசனை இல்லாமல் சும்மா முட்டு கொடுத்துட்டு அந்த சினிமாவுக்கு அடிமையாகி அப்போ தான் வந்து நல்லா இல்லைன்னா கூட பார்ப்பாங்க. அந்த மாதிரி நல்லா இல்லைன்னா அதை பார்க்காதீங்க, சகிச்சிக்காதீங்க. அந்த மாதிரி நமக்கு வேலைகள் நிறைய இருக்கணும். நம்ம வந்து இந்த மாதிரி அடிமைத்தனத்துலேருந்து யார் இந்த மாதிரி நல்லா இல்லைன்னா கூட பார்ப்பாங்க. அதாவது நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியாமல் போய் அதை பார்த்துட்ருப்பாங்க.
ஒரு படம் நல்லா வருது அப்படின்னா அது நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சிக்காமல் மொதல் ஷோவில் போய் பார்த்துட்ருப்பாங்க. மொதல் ஷோ அல்லது 4 பேர் என்ன சொல்கிறாங்க, நல்லா இருக்குதா இல்லையான்னு அதை பற்றி தெரிஞ்சிக்காமல் போய் அந்த படத்தை போய் பார்த்துட்ருப்பாங்க. இதெல்லாம் வேலைகள் இல்லை, லட்சியம் இல்லை அப்படின்னு அர்த்தம். நம்ம ஒரு லட்சியவாதியாக இருக்கணும். நம்மளுடைய லட்சியத்தில் நாம் பிஸியாக இருக்கணும். நம்முடைய லட்சியத்தில் நாம் எப்பவும் பிஸியாக இருக்க பழகணும். அப்போ தான் வந்து ஒரு படம் நல்லா இருந்தால் மட்டும்தான் பார்க்குற பழக்கம் எப்போ வரும் தெரியுமா? நமக்குன்னு நிறைய வேலைகள் இருக்கணும், நமக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கணும். அந்த லட்சியம் சார்ந்து அந்த வேலைகளை செய்கிறதுக்கு நமக்கு நேரமே இல்லை. அந்த அளவுக்கு நமக்கு நிறைய வேலைகள் இருக்கணும். ஆனால் அதுக்காக நம்ம சினிமா இந்த மாதிரி பொழுதுபோக்கை நம்ம வந்து புறக்கணிச்சிட முடியாது. பொழுதுபோக்கெல்லாம் புறக்கணிச்சிக்கிட்டு நம்முடைய லட்சியத்திற்காக நம்ம உழைச்சிக்கிட்டு இருக்க முடியாது. ஒரு நல்ல சினிமா வந்தால் மக்கள் அதை பார்க்குறதுக்கு ஆர்வம். அதே மாதிரி நல்லா இருக்கணும். நல்லா இருந்தால் மட்டுமே பார்க்கணும். அது எப்போ சாத்தியம் அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கணும். அந்த லட்சியத்தில் நீங்கள் பிஸியாக இருக்கணும். அப்போ தான் பிஸியாக இருக்கணும். உங்களுக்கு தலைக்கு மேலே வேலை இருக்கணும், அவ்வளோ வேலைகள் இருக்கணும். ஆனால் உங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அவ்வளோ வேலைகள் இருக்கணும், ஆனால் உங்களுக்கு அந்த வேலை செய்வதற்கு நேரம் இல்லை. அந்த அளவுக்கு நீங்கள் பிஸியாக இருக்கணும். எப்போதுமே நீங்கள் பிஸியாக இருக்க பழகிக்கோங்க. செய்வதற்கு எனக்கு வேறு பெருசாக வேலை எதுவுமே இல்லைங்கிற மாதிரிலாம் இருக்கும்போது தான் இந்த மாதிரி. அப்போ அந்த மீதமுள்ள நேரம் இருக்குல்ல, செய்வேன். என் நேரம் நிறைய இருக்குது, ஆனால் அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணணும்னு தெரில. நான் போய் வேலை முடிச்சுட்டு வந்துட்டேன், 8 மணி நேரம் வேலை, இப்போ மீதமுள்ள வேறு நேரத்தை நான் எப்படி தான் போக்குறதுன்னு தெரில, எதையாவது பண்ணி தான் போக்கணும் அப்படிங்கிறவங்க தான் ஒன்றுமில்லாத படத்தெல்லாம் பார்த்துட்ருப்பாங்க, ஒன்றுமில்லாத சினிமாவெல்லாம் பார்த்துட்ருப்பாங்க. ஏன்னா அந்த நேரத்தை போக்கி ஆகணும். அதே இது ஒரு லட்சியவாதி இருக்கிறாருன்னு வைங்க, அவருக்கு நிறைய வேலைகள் எப்போவுமே பிஸியாகவே இருக்க பழகிட்டார். பிஸியாக இருக்க இப்போ அவர் பழைய பயிற்சி எடுத்துட்டார். இப்போ வந்து பிஸியாக இருக்கிறார் அப்படின்னா அவருக்கு இப்போ தலைக்கு மேலே வேலை இருக்குது, ஆனால் செய்வதற்கு நேரம் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு நல்ல படம் வருதா அதை பார்க்கணுங்கிற ஆர்வம் அவருக்கு இருக்கும். நல்ல படம் வந்தால் மட்டும்தான் அவர் பார்க்கணுங்கிற அந்த கொள்கை அப்போ தான் அவருக்கு இருக்கும். ஏன்னா அவருக்கு ஒன்றும் சும்மா இருக்கணுங்கிற அவசியம், சும்மா இருக்கவே முடியாத அளவுக்கு அவருக்கு நிறைய வேலைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது குப்பை படத்தெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த படத்தை பார்க்குற நேரத்தில் அவரோட வேலைகளை அவர் செஞ்சுட்டு போயிடுவார். நல்ல படம் வந்தால் மட்டும் தன்னுடைய பொன்னான நேரத்தை அந்த படத்துக்காக செலவிடுவார். நல்ல படம் வந்தால் மட்டும், நல்ல சினிமா வந்தால் மட்டும், ஒரு ஒரு நல்ல செய்தியை தெரிஞ்சுக்கிறதா இருந்தால் மட்டும் தன்னுடைய நேரத்தை பிற விஷயத்துக்கு, தனது லட்சியம் சாராத பிற விஷயங்களுக்காக அவர் செலவிடுவார். இதுதான் வந்து ஒரு பொழுதுபோக்குக்கான ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். இதுதான் வந்து ஒரு சினிமாவை எப்படி பார்க்கணும். சினிமாவுக்கு நம்ம அடிமையாயிடக்கூடாது. யார் அடிமையாவாங்கன்னா செய்வதற்கு வேலையே இல்லாத, லட்சியவாதிகளாக இல்லாத பிழைப்புவாதிகள் தான். ஒரு 8 மணி நேரம் வேலை, யாரோ ஒருத்தர் வேலை வாங்கிட்டு அனுப்பிச்சிருவாங்க. அவருக்கு சுயமாக எந்த வேலையும் தெரியாது. ஸோ யாரோ ஒருத்தர் அவரை வேலை வாங்கணும், அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம். இதை செய் அதை செய்யின்னு கட்டளையிடுவதற்கு யாராவது ஒருத்தர் வேணும். ஆனால் சுயமாக இவர் எதையுமே செய்ய மாட்டார். அப்படிப்பட்டவர் ஒரு 8 மணி நேரம் ஒரு வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துடுவார். 8 மணி நேரமோ 10 மணி நேரமோ வீட்டுக்கு வந்துடுவாரா? மீதமுள்ள நேரத்தை எப்படி போக்குறதுன்னு தெரியாது அவருக்கு.
அந்த அளவுக்கு அவருக்கு நேரம் தாராளமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது தான் அந்த நேரத்தை அவர் வந்து போக்கணுங்கிறதுக்காக எதையாவது செஞ்சிட்ருப்பார். அந்த நேரத்தை போக்கணும் அவருக்கு, அதுக்காக எதையாவது செஞ்சிட்ருப்பார். அவருக்கு நிறைய நேரம் காலியாக கிடக்குது. அந்த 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 நேரத்தில் காலியாக கிடக்கிற அந்த நேரத்தில் இவர் இந்த மாதிரி ஒன்றுமில்லாத சினிமாவெல்லாம் பார்க்க வேண்டிய கட்டாயம் அப்போ தான் அவருக்கு வருது. அவருக்கும் அது பிடிக்கல தான், ஆனாலும் பார்க்குறாரு. வேறு வழி இல்லை, வேறு வேலை இல்லை, வேறு பயனுள்ள வேலை இல்லை. அவங்க நண்பர்களும் அப்படி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க அவங்க எதையாவது பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஒன்றுமில்லாத சினிமாக்களை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒன்றுமில்லாத விஷயங்களை வீடியோக்களை சமூக வலைதள ஊடகங்களை பார்த்து வெட்டியாக நேரத்தை போக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இதிலிருந்துலாம் நம்ம பாதுகாத்துக்கணும். இந்த மாதிரி இப்போ வலையில் போய் மாட்டிடக்கூடாது. அடிமைத்தனம் என்கிற வலையில் மாட்டிடக்கூடாது. சினிமா அடிமைத்தனம், அது மாதிரி வலைதள ஊடக அடிமைத்தனத்திலிருந்து மாட்டிக்கக்கூடாது. அதனால தான் நம்ம அதிலிருந்து தப்பிக்கணும். அதுக்கு தான் வந்து நீங்கள் ஒரு லட்சியவாதியாக இருக்க வேண்டும். லட்சியவாதியாக வந்துட்டிங்கன்னா படிப்படியாக நீங்கள் பிஸியாக மாறிட்டே இருவீங்க. இப்போ ஒரு லட்சியம் உங்களுக்கு, அதாவது உங்களுக்கு லட்சியம் இல்லைன்னா, இப்போ நீங்கள் ஒரு லட்சியத்தை எடுத்துக்கிட்டேன்னா நீங்கள் பிஸியாகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். உங்கள் லட்சியத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் ஆகும் நீங்கள் அந்த விஷயத்தில் பிஸியாகிறதுக்கு. உங்கள் லட்சியத்தில் லட்சியம் சார்ந்த விஷயங்கள் நடைமுறைகளை கடைபிடிப்பதில் லட்சியம் சார்ந்த உழைப்பில் படிப்படியாக ஈடுபட்டு நீங்கள் உங்களை பிஸியாக மாற்றிக்க ஒரு வருஷம் ஆகும். தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன் நம்மளுடைய இந்த செயலை நம்ம செய்ய முடியல, நம்மளுடைய லட்சியம் சார்ந்த செயல்களை ஏன் செய்ய முடியல? அப்போ நீங்கள் உணவு கட்டுப்பாட்டுக்கு மாறணும். உணவு கட்டுப்பாட்டை பழக்கப்படுத்தணும். டக்குன்னு எடுத்த உடனே அது வராது, ஒரு வருஷமாக அது ஆகும். உணவு கட்டுப்பாட்டை உறுதியாக கடைபிடிக்க ஒரு வருஷமாச்சும் ஆகும், 1.5 வருஷம் கூட ஆகும். அந்த உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி செய்ய பழகிக்கணும். இப்படி படிப்படியாக அந்த ஒரு லட்சியவாதிக்கான நடைமுறைகளை ஒரு வாழ்க்கை முறைக்கு நீங்கள் மாறுவதற்கு, இது வரைக்கும் நீங்கள் பிழைப்புவாதியாக ஒரு வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க. உங்கள் வாழ்க்கை முறை ஒரு பிழைப்புவாதியாக இருந்தது. இப்போ நீங்கள் லட்சியவாதியாக மாறிட்டீங்க. அப்படிங்கும்போது உங்கள் வாழ்க்கை முறை லட்சியவாதி எப்படி பேசுவான், எப்படி செயல்படுவார், எப்படி பொழுதை போக்குவார், எப்படி உடற்பயிற்சிக்காக நேரத்தை ஒதுக்குவார், காலையில் எப்படி எழுந்திருப்பார். பிழைப்புவாதியாக இருக்கும்போது காலையில் 7 மணிக்கு எழுந்திச்சிங்க. இப்போ லட்சியவாதியாக மாறிட்டீங்க. காலையிலே அதிகாலையிலே எழுந்திக்கணும். அல்லது நீங்கள் நைட்டு வெகு நேரம் வேலை பார்த்தீங்கன்னா 2 மணி வரைக்கும் வேலை பார்த்துருப்பீங்க. அப்போது காலைல ஒரு 8 9 மணிக்கு கூட எழுந்திருக்கலாம். ஏன்னா தூக்கங்கிறது முக்கியம். ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் கஷ்டப்படணும். நைட்டு 3 மணி வரைக்கும் 2 மணி வரைக்கும் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, உழைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்போ நீ உங்களுக்கு காலையில் 7 8 இப்போ 8 9 மணி வரைக்கும் தூங்குறதுக்கு உரிமை இருக்குது. அதே நைட்டு நீங்கள் 10 மணிக்கு 11 மணிக்கு படுக்கிறீங்கன்னா, 10 மணிக்கோ 9 மணிக்கோ படுக்கிறீங்கன்னா அதிகாலையில் நீங்கள் எந்திரிச்சாகணும். அதிகாலையில் எழுந்திருப்பதற்கான நியாயம் அது. இப்படி ஒரு லட்சியவாதியாக உணவில் கட்டுப்பாடு இருக்கணும். ஒரு லட்சியவாதிக்கு உணவில் கட்டுப்பாடு, அப்போ தான் அவங்க லட்சியவாதியாக இருக்க முடியும். சும்மா வந்து பிழைப்புவாதிகளோட சாப்பாடு தான் எது தெரியுமா? அந்த இட்லி பூரி கண்டதையும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. பிழைப்புவாதிகள் கண்டதையும் சாப்பிடுவாங்க, கண்ட சினிமாவை பார்ப்பாங்க, கண்ட வீடியோக்களை பார்த்துட்டு இருப்பாங்க, கண்டதையும் வச்சு செஞ்சுக்கிட்டு பொழுதை போக்கிட்டு இருப்பாங்க, பொழுதை வீணடித்து கொண்டு இருப்பார்கள். பிழைப்புவாதிகளுக்கு ஒரு கட்டுப்பாடே கிடையாது.
அவங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதுதான். ஆனால் ஒரு லட்சியவாதிக்கு உணவு கட்டுப்பாடு தேவை. அவங்க வந்து உணவு கட்டுப்பாடு தேவை, பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு, தூங்குவதில் கட்டுப்பாடு தேவை, பாலியல் உறவுகளில் கட்டுப்பாடு தேவை. ஆனால் ஒரு பிழைப்புவாதிக்கு அந்த கட்டுப்பாடெலாம் கிடையாது. பாலியல் உறவுகளில் நேர்மை தேவை, பண விஷயத்தில் நேர்மை தேவை. ஆனால் பிழைப்புவாதிக்கு பண விஷயத்தில் அவன் நேர்மையாக இருக்க மாட்டாங்க, ரொம்ப பலவீனமானவர்களாக இருப்பார்கள். நல்ல ரசனை, லட்சியவாதிக்கு நல்ல ரசனை இருக்கும். பிடிச்சது தான் அவர் செய்வார், பிடிக்காததெல்லாம் செஞ்சிட்ருக்க மாட்டார். ஒரு லட்சியவாதி பிடிச்சதை செய்வார், ரசித்து வாழ்ந்துகிட்டு இருப்பார். நல்ல உணவுகளை ரசித்து சாப்பிடுவார். ரசித்து நேரத்தை செலவிடும்போது கூட ரசித்து தான் செலவிடுவார். சும்மா ரசிக்கவே முடியலை அந்த படத்தை போய் ஏன் பார்க்குற அப்படின்னா, நீ பிழைப்புவாதி, உனக்கு செய்கிறதுக்கு வேலையே இல்லை, அந்த அளவுக்கு நீ சோம்பேறியாக இருக்க, உனக்கு லட்சியவாதியாக இல்லை நீ. ஆனால் ஒரு லட்சியவாதிக்கு செய்கிறதுக்கு நிறைய வேலை இருக்குது, தலைக்கு மேலே வேலை இருக்குது. அப்படி இருக்கும்போது நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒரு படத்தை அவர் பார்ப்பார், நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒரு சினிமாவை பார்ப்பார். நல்லா அந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே நேரத்தை, தனது பொன்னான நேரத்தை செலவிடுவார். அதனால தான் நீங்கள் லட்சியவாதியாக மாறணும். இல்லைன்னா நாம் நம்மளை வச்சு சினிமாக்காரங்க வளருவாங்க, நம்மளை வச்சு சினிமாக்காரங்க பொழப்பு நடத்திடுவாங்க. நம்மளை மாதிரியான ஆட்களுக்கு வலை வீசி வலையை போட்டு அவங்க வந்து பெரிய ஆளாகிடுவாங்க. நம்ம வந்து அதில் மாட்டிக்கக்கூடாது. அந்த சினிமா அடிமைத்தனம் என்பது ஒரு வலை. அது மாதிரி வேறு என்ன, அப்புறம் அவங்க அது மாதிரி நிறைய வலைகள்லாம் இருக்குது. ஆபாச வலையெல்லாம் இருக்குது, ஆபாச சினிமாவுக்கெலாம் இருக்குது, ஆபாச படங்கள்லாம் இருக்குல்ல, செக்ஸ் படம், அது ஒரு வலை. அதிலெல்லாம் மாட்டிப்பாங்க. ஏன்னா ஏன் இப்போ செய்வதற்கு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறவங்க அந்த வலையில் மாட்டிப்பாங்க. நீங்கள் ஒரு லட்சியவாதியாக இருந்தீங்கன்னா இந்த லட்சியத்திற்கு எது உதவாது, இந்த மாதிரி ஆபாச படமெல்லாம் பார்த்தா உங்கள் லட்சியத்தில் நீங்கள் ஜெயிக்க முடியாது, நீங்கள் பலவீனமானவர்களாக ஆயிடுவீங்க, உங்கள் மனசு கெட்டு போயிடும், சோம்பேறித்தனம் வந்துடும். அப்போ உங்கள் லட்சியத்தில் அப்போ பொன்னான நேரம்லாம் வீணாக போயிடும். உங்கள் லட்சியத்தில் நீங்கள் செயல்பட முடியாது. ஏன்னா நீங்கள் ஒரு லட்சியத்தில் செயல்படுவதற்கு உங்களுக்கு ஒரு சுய மதிப்பீடு தேவை. நீங்கள் என்ன செயல்படுறீங்க, எப்படி செயல்படுகிறீர்கள், எப்படி வாழ்கிறீர்கள் என்கிற ஒரு சுய மதிப்பீடு, சுய மரியாதை தேவை. அப்போ தான் லட்சியத்தில் செயல்பட முடியும். ஒரு பிழைப்புவாதிக்கு அவர் தான் செயல்படலையா, அவர் யாரோ சொல்கிற வேலையை செய்கிறாரு, எங்கேயோ கம்பெனியில் வேலை பார்க்குறாரு, சொல்கிற வேலையை செஞ்சுட்டு வர்றாரு. அவர் வந்து என்ன பண்ணால் என்ன, அவர் ஏது பண்ணால் அவருக்கு என்ன வேணாலும் பண்ணலாம். அவர் லட்சியவாதி என்ன வேணாலும் பண்ணலாம், அவருக்கு கட்டுப்பாடே கிடையாது. ஏன்னா அவர் கட்டுப்பாட்டிலே இல்லை, அவர் மற்றவங்க கட்டுப்பாட்டில் இருப்பார். அவர் போய் ஒரு கம்பெனியில் வேலை பார்ப்பார். அவர் ஒரு 8 மணி நேரம் வேலை வாங்கிட்டு நீ போயிட்டு வாப்பா, நான் சொல்கிறத செய்வார். அவர் சொல்கிறத செஞ்சதுக்கப்புறம் 8 மணி நேரம் ஆச்சு, நீ வீட்டுக்கு போ. வீட்டுக்கு வந்தோடனே அங்கே இருக்கிற சினிமாவை பார்ப்பார். அங்கே டிவியில் மொபைல் ஃபோனில் என்ன இருக்குதோ அதை அவர் பார்த்துட்ருப்பார். அவருக்குன்னு பிடிச்சதுன்னு ஒன்றுமே கிடையாது. அவரை வச்சு மற்றவங்க சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க. அவர் மற்றவங்களுக்கு அடிமை. பிழைப்புவாதிகள் என்பவர்கள் மற்றவர்களுக்கு அடிமை.
லட்சியவாதிகள் என்பவர்கள் பிறருக்கு அடிமையாகாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்வார்கள். மற்றவங்களுக்கு அடிமை, சினிமாவுக்கு அடிமை. சினிமா முதலாளிகள் இவரை நம்பி தான் அவங்க வந்து ஒன்றுமில்லாத படத்தெல்லாம் இவரை நம்பி, இந்த மாதிரியான ஆட்களை நம்பி தான் எடுக்கிறாங்க. படத்தை சும்மா ஏதோ ஒரு ஃபைட்டு அதெல்லாம் போட்டாலே அது ஓடிடும், அதை பார்க்குறதுக்கு இங்கே ஆட்கள் இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு படத்தை நம்பி எடுக்கிறாங்க. அவங்களுக்கும் பயம் இல்லை. இந்த மாதிரி பிழைப்புவாதிகள் நிறையா இருக்கும்போது அந்த படத்தை எப்படி வேணாலும் நம்ம ஓட்டிடலாம் அப்படிங்கிற, செய்வதற்கு என்ன செய்கிறேன்னு தெரியாமல், என்ன பார்க்குறேன்னு தெரியாமல் நேரத்தை கையில் வச்சுக்கிட்டு நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட இந்த படத்தை தூக்கி போட்டால் போதும், இறைய தூக்கி கடலில் போட்டால் நிறைய மீன்கள் வந்து கொத்தி சாப்பிடும். அதுக்குள்ளே தூண்டில் இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி இருக்காங்க. அதனால் நம்ம நல்ல ஒரு லட்சியவாதியோட ரசனை திறன் இருக்குல்ல, அது ரொம்ப அற்புதமானது. அவங்க பிடிச்சது தான் செய்வாங்க, பிடிச்சிருக்கு பிடி. ஆனால் பிழைப்புவாதிகள் பிடிக்கலைனாலும் வாழ்வாங்க, பிடிக்கலைனாலும் சாப்பிடுவாங்க, பிடிக்கலைனாலும் ஒரு சினிமாவை பார்ப்பாங்க, பிடிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க தான் பிழைப்புவாதிகள். அதனால் ரசனை திறனை வளர்த்து கொண்டால் நமக்கு நிறைய நேரம், நம்முடைய நேரம் பொன்னான வகையில் செலவிடப்படும். நாம் ஏமாற்றப்பட வேண்டாம். நல்லா ரசிக்கிற நல்ல படங்கள் இருந்தால் தான் நம்ம பார்ப்போம், இல்லைன்னா நம்ம பார்க்க மாட்டோம். அதனால் அந்த அளவுக்கு நமக்கு வந்து நான் ஒரு நல்ல படத்தை தான் நான் பார்ப்பேன் அப்படிங்கிறது எனக்கே எவ்வளோ பெருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு நல்ல புத்தகத்தை தான் நான் படிப்பேன், நல்ல சினிமாவை தான் நான் பார்ப்பேன் அப்படிங்கிறது ஒரு நல்ல உணவாக இருந்தால்தான். நல்ல உணவுங்கிறது என்ன, சுவை மட்டுமே கிடையாது, அது என் உடலுக்கு நோயை தந்து விடக்கூடாது, எனது உடலுக்கு ஆரோக்கியத்தை தர வேண்டும். அதில் கொஞ்சம் சுவையும் இருக்கணும், சுவை கண்டிப்பாக இருக்கணும். அதுக்காக ரொம்ப இந்த உப்பு போட்டு சமைச்ச இட்லி பூரி பொங்கல் அது ஓவர் சுவை, ஆனால் அதில் ஒன்றுமே கிடையாது, நோயை தருகிற உணவு இதுதான் அதில் இருக்குது. அந்த மாதிரி போய் மாட்டிக்கக்கூடாது. அந்த மாதிரி தரமாகவும் இருக்கணும், நமக்கு நன்மையை தர வேண்டும். லட்சியவாதிகள் செய்கிறது எல்லாமே என்னவாக இருக்குன்னா, நமக்கு அது நன்மையை தருமா? லட்சியவாதிகளோட வாழ்க்கை முறை எப்படின்னா, எதுக்காக நேரம் செலவழித்தாலும் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது நமக்கு நன்மை தருமா, அதில் நன்மை இருக்கா தீமை இருக்கா ஆராய்ஞ்சு பார்த்து தான் அதை கடைபிடிப்பாங்க. அதான் லட்சியவாதிகள். பிழைப்புவாதிகள்ங்கிறவங்க வெறும் சுவைக்கு மட்டுமே ஆசைப்பட்டு எந்த சுவையாக இருந்தால் போதும், ஐஸ்கிரீமை சாப்பிட்றது, பரோட்டாவை சாப்பிட்றது, பிரியாணியை சாப்பிட்றது, சுவையாக இருந்துட்டாலே போதுமானது. நீ அந்த அளவுக்கு அது நல்லதா கெட்டதான்னு ஆராய்ஞ்சு பார்க்கணும். நம்ம உடம்பை கெடுத்துக்குவாங்க யார்? பிழைப்புவாதிகள். ஒரு சுவைக்கு அடிமையாகி உடம்பு கெடுத்துப்பாங்க. ரொம்ப நாள் உயிர் வாழ்ந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க பிழைப்புவாதிகள். ஆனால் லட்சியவாதிகளுக்கு லட்சியங்கிறதுக்கு ஓய்வே கிடையாது, ஓய்வு வயதே கிடையாது. பிழைப்புவாதிகளுக்கு தான் ரிட்டையர்மெண்ட்டு, லட்சியவாதிகளுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. அதனால் லட்சியவாதிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த மாதிரி நன்மையை இருந்தால் மட்டும்தான் அதை செய்வாங்க, தீமையை வளர்த்துக்க மாட்டாங்க. ஏன்னா தீமை சாகடிச்சிரும், அழிச்சிரும். அப்போ கடமை செய்ய முடியாது. இவங்க லட்சியத்தில் வெற்றி பெறணும்னா உயிரோட வாழணும். உயிரோடு வாழ்வது தான் லட்சியம். நீ வாழ்நாள் முழுவதும் உயிரோடு வாழணும், அதுதான் லட்சியம். அப்போ வந்து கண்டதையும் திங்கிறேன்னா உனக்கு லட்சியமே இல்லை. கண்டதையும் திங்கிற, கண்டதையும் பார்க்குற, கண்ட சினிமாவை பார்க்குற, நீ கண்ட புத்தகத்தை கூட புத்தகத்தை படிக்கிறதே கிடையாது. அல்ல கண்ட புத்தகத்தை நீ படிக்கிற, உனக்கு ஒரு ரசனையே இல்லை. கண்டதையும் செய்கிற, எதையாவது செய்கிற, ஒரு தரம் பார்த்து எந்த செயலும் செய்வதில்லை. தகுதி அறிந்து எந்த செயலும் தகுதி உணர்ந்து தகுதியை அறிந்து எந்த செயலும் செய்வதில்லை. உனக்கு தீமை செய்கிற செயல்களை நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிற. உனக்கு தீமை தருகிற உணவுகளை சாப்பிட்றது, தீமையை தருகிற படங்களை பார்க்குறது, இந்த மாதிரி பிழைப்புவாதிகளோட வாழ்க்கை முறை அதுலேருந்து முற்றிலும் முரணானது தான் லட்சியவாதிகள். அவங்க வந்து பயனுள்ள வேலைகளை, சரியாக தப்பா, நமக்கு அதில் என்ன நன்மை, ஒரு சுயநலமாக இருப்பாங்க. சுயநலமாக ஏமாளியாக இருக்க மாட்டாங்க. ஒரு இந்த அரசியல்வாதிகள் பின்னாடி லட்சக்கணக்கான தொண்டர்கள் போவாங்க. ஆனால் தொண்டர்களுக்கு என்ன லாபம்? ஒன்றும் கிடையாது. ஒரு வேளை சாப்பாடு போடுவாங்க, பொன்னான நேரத்தை அந்த மாதிரி வீணடிச்சிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் அடிமைத்தனம். இதுதான் வந்து இவர்கள் தான் அடிமைகள். இவர்களை நம்பி தான் இந்த மாதிரி ஆட்கள் பொழப்பு நடத்துகிறாங்க. அரசியல்வாதிகள், நடிகர்கள், பெரிய வலை விரித்து அவங்க சொகுசாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்க விழிப்புணர்வோடு இருப்பாங்க. அது மாதிரி நீங்கள் யாரும் உங்களை ஏமாத்திடக்கூடாதுன்னா நீங்கள் லட்சியவாதியாக இருக்கணும். இல்லைன்னா உங்களை ஏமாற்றிடுவாங்க. இங்கே அவ்வளோ ஒரு நடிகர்களை ஏமாற்றுவாங்க. பெரிய கூட்டத்தை கூட்டி உங்களை ரசிகர் மன்றம் உருவாக்க வச்சு உங்களை வச்சு அவங்க பெரிய ஆளாயிடுவாங்க. உங்களை ஏமாற்றிடுவாங்க. அரசியல்வாதிகள் உங்களை ஏமாற்றிடுவாங்க. அது மாதிரி நிறைய வகையில் வந்து இப்போது அரசியல்வாதிகள், நடிகர்கள், அப்புறம் சினிமா ப்ரொடியூசர்கள், அவங்க படம் எடுக்கிறாங்க. குப்பை படத்தை எடுத்து உங்கள் தலையில் கட்டிடுவாங்க. நீங்கள் இப்போ எதை போட்டாலும் பார்ப்பீங்க. பார்க்குறதுக்கு அப்போது அந்த மாதிரி ஆட்கள் இப்படி ஏமாத்துறதுக்கு நம்மளை நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நாம் வந்து தரம் பார்த்து நம்ம ரசனையை வளர்த்து கொள்ள வேண்டும். நல்லதை மட்டுமே, நல்லதை கண்டுபிடிக்க தெரிகிற அந்த நல்ல விஷயம் எது, நமக்கு நன்மை எது தரும் அப்படிங்கிற அந்த நம்முடைய ரசனை திறனை மேம்படுத்த வேண்டும். ஒரு மோசமான படத்தை பார்க்குற அளவுக்கு நான் ஒன்றும் வேலை வெட்டி இல்லாமல் இல்லை. ஒரு மோசமான சினிமாவை பார்க்குற அளவுக்கு நான் ஒன்றும் வேலை வெட்டி இல்லாமல் இல்லை. அந்த மாதிரி இருக்கணும். இந்த சீரியல்லாம் பாருங்கள், ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சும்மா அந்த அரை மணி நேரத்துக்கு ஓட்டணுங்கிறதுக்காகவே பேக்ரவுண்டில் மியூசிக்கு, க்ளோஸ்அப்பில் காட்சி, அந்த பின்னணி காட்சியெல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இருந்து டிஷ் டிஷ்ஷுன்னு போட்டு டிஷ் டிஷ்ஷுன்னு போட்டு அந்த அரை மணி நேரத்தை ஓட்டணும். அதை எதை போட்டாலும் பார்க்குறதுக்கு ஆட்கள் இருக்காங்க.
சும்மா ஒரு போட்டால் அது அந்த நேரத்தில் போட்டால் அதுக்கு அந்த மாதிரி ஒரு இது இருந்துடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம போய் மாட்டிக்கக்கூடாது. அந்த மாதிரி சீரியலில் போய் மாட்டி அந்த மாதிரி மாட்டி நல்ல சீரியல் வந்ததுன்னா பார்க்கலாம். நல்ல சீரியல் அப்படி வந்துன்னா பார்க்கலாம். அப்படி வந்து முன்னாடி இருந்தது, முன்னாடி ஒரு 2-3 சீரியல்லாம் இருந்தது. நான் அப்போ பார்த்துருக்கேன். சித்தி வந்து நல்ல சீரியல். அப்புறம் வந்து அலைகள்னு ஒரு சீரியல் இருந்தது. அது அப்போ ரொம்ப அற்புதமான சீரியல், ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ அந்த மாதிரி எதுவும் பேசப்படுகிற சீரியல் எதுவுமே இல்லை. வெப் சீரிஸ் ஒன்று பார்த்தேன், அது பேர் தான் மறந்து போச்சு. ஒரு பெண் கல்வியை அடிப்படையாக கொண்ட ஒரு வெப் சீரியஸு. அது மாதிரி அதில் ஏதோ ஒரு விஷயம் சொல்கிற மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. இல்லை அந்த மாதிரி நல்லதாக இருந்தால் மட்டும் பாருங்கள். நல்லதாக இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். பார்க்காம இருக்கக்கூடாது, பார்க்காமல் கடந்து சென்று விடக்கூடாது. நல்ல விஷயம் சுற்றி நிறைய நல்ல விஷயம் அபூர்வமாக தான் வரும், அரிதாகத்தான் வரும். கெட்டது தான் மலிந்து போய் கிடக்கும். எல்லா துறைகள்லேயும் நல்ல விஷயம் இருக்கும், அதை தெரிஞ்சுக்கணும். வெறும் சினிமா மட்டும் கிடையாது, எல்லா துறைகளையும். ஒரு விஞ்ஞானத்துலேயும் ஒரு புதுசாக ஒரு நல்ல விஷயம் அவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க, அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு விஷயத்தை சாதிச்சிருக்காங்க. நிலவில் வந்து அந்த மாதிரி அந்த ஏதோ லேண்டரை இறக்கிட்டாங்க, அது ஒரு 14 நாள் தான் உயிரோடு இருக்கும், அப்புறம் இருட்டு வந்துடும், சூரிய ஒளி மூலமாக தான் அது செயல்படுது. அப்படிங்கும்போது அது செயலிழந்து போயிடும். இந்த மாதிரி விஷயம் வரும்போது எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கும் நல்ல விஷயங்கள், அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி எல்லா துறை, ஒரு மருத்துவத்துறையிலையும் சரி, எல்லா துறையிலையும் நல்லது இருக்கும். ஒரு சினிமா, கலை, இலக்கியம் அப்படின்னு எல்லா துறைகளிலுமே ஒரு தொழிலில் முன்னேற்றத்தில் அது அந்த கவனம் இருக்கணும். நல்ல விஷயத்தை மட்டும் உலகத்தில் எங்கே நடந்தாலும் அதை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம விஷயத்துக்கு வந்துடணும், நம்ம லட்சியத்துக்கு வந்துடணும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.